ரிக்வேதம். வேதம் என்பது சமஸ்கிருதச் சொல். இச்சொல் வித், விட் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். வித் என்றால் அறிதல் அல்லது அறிவு, நாலேஜ் என்று பொருள். வேதங்கள் அறிவைப் பெறுவதற்கான வழிகளாகும். வேதங்களில் மூத்ததும் முதன்மையானதும் ரிக்வேதமாகும். ரிக்வேதம் பத்தாயிரத்து அறுநூறு அடிகளைக் கொண்ட ஆயிரத்து இருபத்தெட்டு வேத சமஸ்கிருத துதிப்பாடல்களைக் கொண்ட பத்து மண்டலங்களை உள்ளடக்கியது. இப்பாடல்கள் அனைத்தும் ரிக்வேத கடவுள்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவை. ரிக்வேத பாடல்கள் பெயர் தெரியாத புரோகிதர்களால் புனையப்பட்டு பல ஆண்டுகளாக மனப்பாடம் செய்து சேர்த்து வைக்கப்பட்டவையாகும். ரிக்வேத பாடல்களில் உலக ஆசைகளான நீண்ட நாள் வாழ்வது, செல்வம் சேர்ப்பது, பிள்ளைகளை செய்வதாகவே உள்ளன. இப்பாடல்களில் தங்களை விரோதிகளிடமிருந்து கடவுள்கள் காப்பாற்ற வேண்டும் என்ற குரலும் உரக்க கேட்கிறது. இதற்கு தங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்படுகிறது. வரலாற்று ரீதியாக வேதங்களின் கால வரிசையை கணிக்க ரிக்வேதம் பயன்படுகிறது. ரிக்வேதத்தை பிற வேதங்கள் தாராளமாக பயன்படுத்திக் கொண்டன.